மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டியிலிருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
Edappadi Palaniswami அவர்கள் மேல இப்போ வந்து எலெக்ஷன் டைம்ல எல்லாரும் எந்த அளவுக்கு உஷாரா கேம்பெயின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். திமுக அவங்க சார்பில் பயங்கரமான ஒரு ஒரு குறியீடெல்லாம் வச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதிமுக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாநிலம் காப்போம் மக்களை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு ஸ்லோகனோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எனிவே எல்லாம் நல்லா தான் போச்சு. இந்த அதிமுக சைடுல இருந்து ரொம்ப மிகப்பெரிய அளவுல ஸ்டாலின் அவர்களே என்னுடைய இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு தூக்கமே வராது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியை போட்டு விளாசுற மாதிரி அவர் செம்மையான ஸ்பீச்லாம் பயங்கரமா கொடுத்திருந்தாரு. ஸோ இதை தொடர்ந்து இவர் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுல வந்துட்டு அவர் கேட்ட கேள்வியும் ரொம்ப சரியான ஒரு கேள்வியை தான் கேட்டாரு. அறநிலையத்துறையில நிறைய பணம் வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அண்ட் கவர்மெண்ட் ஏன் இவ்வளவு கடனை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் கிடையாது, எங்களோட கவர்மெண்ட் நல்லா தான் இயங்குது, நல்ல பாசிட்டிவ்ல தான் போகுது, எதுவுமே வந்து நெகட்டிவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பட் அப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட நிறைய அளவுக்கு வந்து கடன் கொடுக்க வேண்டியது சில இடங்கள்ல இருக்கு, அதையும் நீங்க வந்து பண்ணல. ஆனா இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து கோவிலுக்காக நீங்க நிதியை செலவு பண்ணாம எதுக்காக வந்துட்டு ஆபீஸ் கட்டணும், சாரி காலேஜஸ் கட்டணும் அப்படிங்கிறதுல மிக அளவுல இருக்கிறீங்க அப்படிங்கிறத அதிமுக தரப்புல எடப்பாடி அவர்கள் ரொம்ப அதிக அளவுல எடுத்து வச்சிருக்காரு இந்த கேள்வியை. சோ இதை கேட்ட உடனே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து பாருங்க மாணவர் செல்வங்களே, உங்களுக்காக வந்துட்டு அகேன்ஸ்டா இவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டாங்க. ஸோ இது எப்படி ஆகுது அப்படின்னா, உங்களோட மக்களுக்கு தேவையான விஷயங்கள், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள், மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்க பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அதிமுக சொன்ன மாதிரி திமுக திருப்பி இருக்காங்க. பட் அதிமுக சொன்ன விஷயம் வந்து அதையும் எடப்பாடி சொல்லியிருந்தாரு, ரெண்டு கண்ணு எவ்வளவு முக்கியம் அதே மாதிரி படிப்பும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் இங்க இதுல ஏன் செலவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருந்துச்சு. ஸோ ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் கிடையாது, இது வரைக்கும் 7 காலேஜ் அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அறநிலையத்துறையில இருந்து வந்த பணத்தில் மட்டுமே கட்டியிருக்கிறதாகவும் தகவல்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வர வர இது வந்து திமுக அவங்க பக்கம் திருப்ப இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எடப்பாடியாருக்கு அகேன்ஸ்டா இப்ப மாணவர்கள் எல்லாரும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. நிறைய பேர் தானா முன் வந்து நான் வரேன், நீங்க என்னங்க எங்களுக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்காக எந்த ஹெல்ப்பும் நடக்கக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அகேன்ஸ்டா நடக்குது. சோ இதுல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம இப்படிலாம் பண்ணாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் ரொம்ப அளவுல அவங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு வந்து போற்றி ஆகுது மக்கள் கிட்ட, எந்த அளவுக்கு பீக்குக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க திமுகவினர் அப்படிங்கிறது அதிமுக காரவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பட் திமுக தரப்புல எவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு, பட் எதுவுமே பேசாம வாயெடுத்து போன காரணம் என்ன? நம்ம அப்பெல்லாம் இன்னும் நல்லா ரியாக்ட் பண்ணிருக்கலாமோ, நம்ம பிரதான எதிர்கட்சிங்கிற கெத்த காமிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக இன்னைய தேதிக்கு ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க கொஞ்சமா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இவங்க கேட்குற கேள்வியும் நடக்கிற போராட்டங்களும் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.